கடவுளே, இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலையே என்பதை போல நெஞ்சையே பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி. வடசென்னை எர்ணாவூர் காமராஜர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்துல வாசலுக்கு முன்னாடி நாய் ஒன்று அங்கும் இங்குமா தெரிஞ்சு கொண்டிருந்திருக்குது. இதை பார்த்து அங்க இருந்த இளைஞர்கள் சங்கிலியோட சுற்றி திரிந்த அந்த நாய வீட்டுக்கு முன்னாடி கட்ட முற்பட்டு இருக்காங்க. அப்போ இம்மானுவேல் அப்படின்ற 24 வயதான இளைஞரை அந்த நாய் விரட்டி விரட்டி கடிச்சிருக்குது. உடனடியா அங்கிருந்த அவங்க நாய்கிட்ட இருந்து இளைஞரை காப்பாத்திருக்காங்க. இதுல காயமடைந்த இளைஞர் உடனடியா தனியார் மருத்துவமனைக்கு செல்லப்பட்ட நிலையில அவருக்கு முதுகு பகுதியில பலத்தமான காயம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. சுற்றி திரிந்த வாயில்லா ஜீவனை கட்டலாமே அப்படின்னு போன இளைஞருக்கு இப்படி ஆகணும்னு நினைக்கலையே அப்படின்ற மாதிரியா தான் இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது.